கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் முப்பத்து மூன்றாம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். யாக்கோபு ஏழு விசை தரை மட்டும் குனிந்து யாரை வணங்கினார்? யாக்கோபு தன் சகோதரன் ஏசாவை வணங்கினார். யாக்கோபை கண்டபோது ஏசா என்ன செய்தான்? ஏசா எதிர்கொண்டு ஓடி வந்து யாக்கோபை தழுவி அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு அவனை முத்தம் செய்தான். இருவரும் அழுதார்கள். என் காணிக்கையை ஏற்றுக்கொள்ளும் என்று ஏசாவிடம் வருந்தி கேட்டுக்கொண்டது யார்? யாக்கோபு. யாக்கோபு ஏசா சந்தித்த பிறகு யாக்கோபு எங்கு சென்றார்? யாக்கோபு சுக்கோத்திற்கு பிரயாணம் பண்ணி சென்றார். யாக்கோபு ஏசா சந்தித்த பிறகு ஏசா எங்கு சென்றான்? ஏசா திரும்பி தான் வந்த வழியே சேயீருக்கு போனான். யாக்கோபு சுக்கோத்தில் யாருக்காக கொட்டாரங்களை போட்டார்? யாக்கோபு தன் மிருக ஜீவன்களுக்காக கொட்டாரங்களை போட்டார். சாலேம் என்னும் சீகேம் பட்டணம் எந்த தேசத்தில் இருந்தது? கானான் தேசத்தில் இருந்தது. யாக்கோபு பதனராமில் இருந்து வந்து எந்த பட்டணத்திற்கு எதிரே கூடாரம் போட்டார்? யாக்கோபு கானான் தேசத்தில் இருக்கிற சாலேம் என்னும் சீகேமுடைய பட்டணத்திற்கு எதிரே கூடாரம் போட்டார். யாக்கோபு ஏமோரின் புத்திரரிடத்தில் நிலத்தை எத்தனை வெள்ளிக்காசிற்கு வாங்கினார்?
யாக்கோபு வெளியின் நிலத்தை சீகேமின் தகப்பனாகிய ஏமோரின் புத்திரர் கையிலே நூறு வெள்ளிக்காசுக்கு வாங்கினார். யாக்கோபு ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு என்ன பெயர் வைத்தார்? யாக்கோபு ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு ஏல் எல்லோகே இஸ்ரவேல் என்று பெயரிட்டார். மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.